Channel five நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் YOGARAGAVAN. நம்ம போன நிகழ்ச்சியில நம்மாழ்வார் ஒரு தொடக்கத்தை தந்தார். அதாவது இந்த வைணவத்துக்கான, அதுவும் ராமானுஜரின் வைணவத்துக்கான தொடக்கத்தை நம்மாழ்வார் தந்தார்னு பார்த்தோம். அவர் என்ன சொன்னாரு? அவருடைய பாடல்கள்ல திருவாய்மொழியில நம்மாழ்வார் சொல்றாரு, அதாவது நான் இந்த அளவுக்கு கஷ்டப்படுறேன், உன்னை காண்பதற்காக நான் இந்த அளவுக்கு கஷ்டப்படுறேன், என்னை எல்லாரும் இப்படிலாம் ஒதுக்குறாங்க, நீயும் நான் ஒதுக்குறியேன்ற மாதிரி அவர் உட்கார்ந்த நிலையிலேயே வைகுந்தத்தை பத்தி பாடுறாரு. ஆழ்வார்கள்ல தன் நிலையில இருந்தே அந்த ஒரு வைகுந்தத்தை பத்தி பாடின ஆழ்வார்கள்ன்றது ரொம்ப கம்மி தான். அதுல முக்கியமானவர் நம்மாழ்வார் தான். ஏன் தான் நம்மாழ்வாருக்கு இந்த அளவு சிறப்பு? அப்படி என்னதான் பண்ணாருங்க நம்மாழ்வார் அப்படின்னா, ஒரு கீழவனா பிறந்து மேலவரும் போற்றும் அளவுக்கு வாழ்வதுன்றது பெரிய விஷயம். அதை நம்மாழ்வார் செஞ்சு காமிச்சாரு. பிரம்மம் அப்படின்றத இந்த நம்மாழ்வார் உணர்ந்தாரு. அந்த நம்மாழ்வார் உணர்ந்ததற்கான ஒரு உதவிக்கரம் நீட்டுவதாக தான் பெருமாள் என்ன பண்றாருன்னா, வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு நம்மாழ்வாருக்கு மோட்சம் கொடுக்குறாரு. இந்த வைகுண்ட ஏகாதசின்ற நிகழ்வு எதுக்கு? மார்கழி மாசத்துல இந்த வைகுண்ட ஏகாதசி வரும். மார்கழி மாசம் வர அந்த முதல் ஏகாதசி வைகுண்ட ஏகாதசின்னு சொல்லுவோம். எதனாலனா நம்மாழ்வார் போன்ற ஒரு மிகப்பெரிய ஒரு ஆழ்வார், ஆழ்வாரை தாண்டியும் ஒரு மிகப்பெரிய கருணையாளன், பெருமாள் மீது பற்று கொண்டவன் வந்து அந்த ஒரு புளிய மரத்துக்கடியில உட்கார்ந்து எனக்கு என்னை என்னை நீ ஆட்கொள்ள வேணும்னு காத்துட்டு இருக்காரு. அப்ப பெருமாள் என்ன பண்றாருன்னா, நம்மாழ்வாரை ஆட்கொள்றதுக்காக பரமபத வாசல்ல இருந்து வெளியே வர்றாரு. வெளியே வர வரைக்கும் இன்னிமே அந்த நிகழ்வை நம்ம வந்து பல கோயில்களில் பார்க்கலாம். பெருமாள் வந்து காத்து கொண்டுதான் இருப்பாரு. நம்மாழ்வார் பொறுமையா தான் வருவாரு. நம்மாழ்வாருக்காக பெருமாள் காத்து கொண்டு இருப்பார். அதாவது தன் மீது பக்தி கொண்ட அடியாருக்காக என்றுமே திருமால் காத்து கொண்டிருப்பார். அதுதான் இங்க திருமாலுடைய சிறப்பாவே இருக்கு. அப்படி காத்து கொண்டு இருந்து நம்மாழ்வாருக்கு மோட்சத்தை வழங்குவாரு. எல்லா ஆழ்வாருமே, பன்னிரு ஆழ்வார்கள் அனைவருமே கோவில் கோவிலா சென்று இறைவனை வணங்கி எனக்கு நீ மோட்சம் தரணும், எனக்கு வந்து நீ வைகுந்தத்தை காமிக்கணும்னு கேட்டாங்க. ஆனா நம்மாழ்வார் அந்த ஒரு புளிய மரம் தான், அந்த ஒரு ஆழ்வார் திருநகரியில இருக்கிற அந்த புளிய மரத்துடைய பொந்துல தான் கடைசி வரைக்கும் இருந்தாரு. கடைசி வரைக்கும் தன்னை தன் வைகுந்தம் அடையிற வரைக்கும் அந்த புளிய மரத்துக்கு அடியில தான் இருந்தாரு. மதுரகவி ஆழ்வார் அழகா சொல்வாரு, அன்பர் தன்னை அடைந்தவர்கெல்லாம் அன்பர் வண்குருகூர் நம்பிக்கு அன்பினால் மதுர கவியார் சொன்ன சொல் நம்புவார் பதி வைகுந்தம் காண்மினே. என்ன சொல்றாருன்னா, அந்த அந்த ஒரு அந்த ஒரு பாடல அழகா சொல்லியிருப்பாரு. இந்த நம்மாழ்வான்றவன் வந்து ரொம்ப சிறந்தவன். அந்த நம்மாழ்வார்ன்ற சிறப்பை உணராம நீ எத்தனை கோயில் போனாலும், இந்த மதுரை கவி சொல்றத நம்பாம எத்தனை கோயில் போனாலும் உனக்கு வந்து வைகுந்தத்தை பார்க்க முடியாது. நம்மாழ்வாரை வணங்கு வைகுந்தத்தை காணலாம்னு சொன்னாரு. விசிஷ்டாத்வைதத்துடைய ஒரு முக்கியமான தத்துவமா இதுதான் இருக்கு. ஒரு குருவை தேடி குருமுக கல்வியின் மூலமாக தான் இறைவனை அடைய முடியும். குரு தான் அனைத்திற்கும் ஒரு எடுத்துக்காட்டு, அனைத்திற்குமே வந்து ஒரு தொடக்கம் குரு தான். அத்வைதத்திலேயே இது அப்படிதான் இருக்கு. ஆனா விசிஷ்டாத்வைதத்துடைய சிறப்பு இதுல மட்டும் இல்ல. விசிஷ்டாத்வைதத்தை பொறுத்த வரைக்கும் விசிஷ்டாத்வைதத்தை பொறுத்த வரைக்கும் யாருனாலும் வைணவர்கள் ஆகலாம். வைணவனாகிறதுக்கு வந்து மனசு இருந்தா போதும். ஆனா அத்வைதத்தை பொறுத்த வரைக்கும் நீ எங்க பிறக்கிறியோ நீ அவ்வாறு தான் இருப்பாய். உன்னை சுற்றி நடப்பதெல்லாம் அனைத்தும் மாயை. மாயை விட்டு நீங்க இறைவனை நினைத்து நீ பிரார்த்தனை செய்ய வேண்டும். ஆனா விசிஷ்டாத்வைதம் சொல்வது மாயை என்பது எதுவும் இல்லை. இறைவனை நினைத்து நீ பிரார்த்தனை செய், இறைவனை உணரலாம், ஆனால் இறைவனாய் நீ மாற முடியாது. அத்வைதம் அங்க வந்து அங்க வந்து தவறாகுது. விசிஷ்டாத்வைதம் அந்த இடத்துல ஜெயிக்குது. இப்படி இந்த நம்மாழ்வாருடைய பெருமையை பத்தி பேசுறோம்னா நம்ம பேசிக்கிட்டே போலாம். இந்த நம்மாழ்வார் மட்டும்தான் இன்றளவுமே பெருமாள் கோயில்ல இந்த ஆழ்வார்கள் சன்னதியில நம்மாழ்வார் மட்டும்தான் அமர்ந்திருப்பாரு. ஏன்னா ஆழ்வார்களுக்கெல்லாம் ஆழ்வான், ஆழ்வார்களுக்கெல்லாம் குரு அப்படின்னா அது நம்மாழ்வார் தான். அதனால நம்மாழ்வார் மட்டும்தான் அமர்ந்திருப்பாரு. இன்றுமே பெருமாளுடைய புறப்பாடு நடந்தா அங்க திருவாய்மொழி தான் வாசிப்பாங்க. நம்மாழ்வாருடைய வாயிலிருந்து வந்து திருவாய்மொழியாக ஆகிறது. நம்மாழ்வார்ன்றவர் வந்து பெருமாளுடைய ஆதிசேஷனுடைய அவதாரமா கருதுறாங்க. ஏன்னா ஒவ்வொரு ஆழ்வாருமே பெருமாளுடைய அங்கமாக தான் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு வைணவம் சொல்லுது. இப்படி இந்த நம்மாழ்வார் வந்து இந்த அளவுக்கு பண்றதை பார்த்த ராமானுஜர் என்ன செய்யறாருன்னா, இந்த அளவுக்கு ஒருத்தன் பண்ணியிருக்கான், நம்ம பிரம்மசூத்திரத்துல ஆதிசங்கரர் அவ்வாறு சொல்லியிருக்காரு, அப்ப அதுல ஏதோ தப்பு இருக்கு. இது எப்படி ஆதிசங்கரர் சொன்னது ராமானுஜருக்கு தெரியும் அப்படின்னா, ராமானுஜருடைய குருவே யாதவ பிரகாசர். யாதவ பிரகாசர் ஒரு அத்வைதி, அதாவது அத்வைதத்தை வணங்குபவர். சரி, இந்த அத்வைதம்ன்ற சைவம்ன்ற வைணவம்ன்றனா இந்த அத்வைதமும் சைவமும் வேறு. அத்வைதம்ன்றது வந்து வேதாந்த நிலை, அதாவது வைதீக நெறி. சைவம்ன்றது அப்படி கிடையாது. ஆனா கிட்டத்தட்ட ரெண்டும் சொல்ற கருத்து ஒன்று போல அமையும், ஆனா ஒன்றல்ல. ஆனா இந்த வைணவத்தை பார்த்தோம்னா வைணவம்ன்றது வைதீக நெறியும் வைதிகமற்றது அப்படின்னு ரெண்டுமே சொல்லலாம். வைணவம்ன்றதுதான் விசிஷ்டாத்வைதம், விசிஷ்டாத்வைதம்ன்றதுதான் வைணவம். அதாவது சிறப்புடை ஒருமை அப்படின்றதுதான் வைணவம், வைணவம் அப்படின்றதுதான் சிறப்புடை ஒருமை. வைணவம்னு சொல்றதை விட திருவைணவம், அதாவது ஸ்ரீ வைஷ்ணவம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் இங்க வந்து சிறப்பா இருக்கு. பெருமாளை தவிர்த்து யாருமே பெரியவர் கிடையாது, பெருமாள் அனைத்திற்குமே காரணம் அப்படின்றாங்க. இந்த நம்மாழ்வார் அப்படின்றவருடைய இந்த ஒரு கதையானது இப்படி ஆரம்பிக்கிறது. நம்மாழ்வாருக்கு அடுத்து பல ஆண்டுகள் கழித்து வரவர் தான் நாதமுனிகள். என்ன நடக்குது இப்போ அப்படின்னா, நம்மாழ்வார் வந்து ஆயிரம் பாசுரங்கள் பாடுறாரு. மதுரகவியாழ்வார் ஒரு பத்து பாசுரம் பாடுறாரு. இப்படி பாடிய உடனே இந்த ஆழ்வார்களுடைய அருளிச்செயல்கள் அனைத்துமே அழிஞ்சு போயிடுது. இதை மீட்க யாருமே இல்லை. நாதமுனிகள் வராரு. இதை நம்ம பொன்னியின் செல்வன்ல கூட படிச்சிருப்போம். நாதமுனிகள் வந்து நாதமுனிகளுடைய வம்சத்துல வந்தவன் தான் வந்து ஆழ்வார்க்கடியான் நம்பி. ஆழ்வார்க்கடியான் நம்பி வந்து நாதமுனிகளுக்கு உறவுன்ற மாதிரி கல்கி எழுதியிருப்பாரு. இந்த நாதமுனிகள் வந்து வீரநாராயணபுரத்துல போயிட்டு வணங்குறாரு. அப்போ அவங்க ஒரு சின்ன பையன் வந்து பத்து பாசுரம் பாடுறான். இந்த பத்தை சொல்றேன் எனக்கு நாலாயிரத்தை தாண்டான், எனக்கு இந்த பத்தை சொல்றேன் எனக்கு ஆயிரத்தை தாண்டான். என்ன மொத்தமே பத்து தான், அப்போ திவ்ய பிரபந்தம் பத்து தான், இன்னும் நீ ஆயிரத்தை தாண்டி இந்த பையன் பாடுறான்னு சொல்லி அதை தேட ஆரம்பிக்கிறாரு. தேட ஆரம்பிச்சு திருக்குருகூர் போறாரு. அதாவது ஆழ்வார் திருநகரி நீங்க மதுரை பக்கத்துல இருக்க அந்த இடத்துக்கு போறாரு. நம்மாழ்வாரை நோக்கி கடும் தவம் இருக்காரு. அங்க மதுரகவி ஆழ்வாரை பாக்குறாரு. மதுரகவி ஆழ்வார் நம்மாழ்வாருக்கான சூட்சமத்தை சொல்றாரு. சூட்சமத்தை சொன்ன உடனே அந்த நம்மாழ்வாரை இவர் சந்திக்க நேரிடுது. அந்த நம்மாழ்வாரை சந்திச்ச உடனே முதல்ல கேக்குறாரு, அப்பா ஏதோ பத்து பாசுரம்னு சொன்னாங்க, ஆனா பத்துல முடியும் போது ஆயிரம் இருக்குன்றாங்க, அந்த ஆயிரத்தை தாயன் அப்படின்றாரு. அப்ப நம்மாழ்வார் அங்க சொல்றாரு, ஏன்னா நம்மாழ்வார் வந்து இங்க வந்து அவர் வந்து திருநாடு அலங்கரித்து பல வருடங்கள் ஆகிறது. வைணவத்துல வந்து திருநாடு அலங்கரித்தல்னா சிவலோக பிராப்தின்னு நம்ம சைவத்துல சொல்வது போன்றது. அதாவது வைகுந்தத்தை பார்த்து ரொம்ப வருஷம் ஆகுது. சூட்சம ரூபமா நம்மாழ்வார் காட்சி கொடுக்குறாரு. காட்சி கொடுத்து இந்த மாதிரி சொல்றாரு, ஆயிரம் மட்டும் இல்லப்பா நாலாயிரம் இருக்கு நான் தரேன்றாரு. அந்த நாலாயிரத்தையும் நாதமுனிகள் கிட்ட கொடுக்குறாரு. நாதமுனிகள் அந்த நாலாயிரம் தொகுக்கிறாரு. அதுதான் நாதமுனிகளுக்கு சிறப்பு. இன்று இந்த நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் இருக்குன்னா அதுக்கு காரணம் நாதமுனிகள் தான். அந்த நாதமுனிகளுக்கு ஒரு டெலிபதின்னு சொல்லாமே அந்த மாதிரி வந்து நம்மாழ்வார் வந்து ராமானுஜருடைய சிலையும் கொடுக்கிறாரு. பிற்காலத்துல வைணவம் தழைத்தோங்க ராமானுஜன் வருவான் அப்படிங்கிறாரு. இந்த நாதமுனிகளுக்கு பேரனாக ஆள வந்தான்றவர் பிறக்கிறாரு. இந்த ஆள வந்தாருடைய கதைகளுக்கு அப்புறம் தான் ராமானுஜர் தொடங்குறாரு. இந்த ஆள வந்தார் பிறக்கிறாரு. நாதமுனிகள் வந்து திவ்ய பிரபந்தத்தை தொகுத்து நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் தொகுத்து அதுக்கு முதல்ல ஆழ்வார்களின் அருளி செயல்கள்னு பேர் வைக்கிறாங்க. அப்புறம் பிற்காலத்துல திவ்ய பிரபந்தம்னு பேர் வைக்கிறாங்க. என்ன திவ்ய பிரபந்தம் அப்படின்னா, திவ்யம்னா மிக புனிதமான, பிரபந்தம்னா அழுக்கற்ற தெய்வீக நூல்னு அதுக்கு பொருள். சாதம் எப்படி கோயிலுக்குள்ள போனோடனே பிரசாதமா மாறுதோ, இறைவனை பற்றி பாடியது இறைவன் காதில் கேட்ட பிறகு பிரபந்தமாக மாறுகிறது. இந்த நாலாயிரம் தொகுக்கிற நாதமுனிகள் தொகுத்து வீரநாராயணபுரத்துல அவர் வசிச்சு அவருடைய காலம் அங்க முடியுது. இன்றளவும் வீரநாராயணபுரம், அதாவது காட்டு மன்னார் கோவில் இன்னைக்கு கடலூர் பக்கத்துல இருக்கிற இடத்துல நாதமுனிகளுடைய அவதார தலம் இருக்கு. அங்கதான் ஆளவந்தாரும் பிறக்கிறாரு. இந்த ஆளவந்தார் ஒரு மிகப்பெரிய ஆச்சாரியரா பிற்காலத்துல வளர்றாரு வைணவத்துல. இந்த ஆளவந்தாருடைய காலகட்டத்துல தான் வைணவம் கொஞ்சம் கொஞ்சமா வளருது. ராமானுஜருடைய காலத்துல வைணவம் மொத்தமா வளருது. ராமானுஜருடைய காலகட்டத்துல தான் அவர் வைணவம் சைவத்திலிருந்து தனித்திருக்க காரணத்தை சொல்றாரு. ஆளவந்தாருடைய காலகட்டத்துல வைணவம்ன்றது இருக்கு, ஆனா பெருமளவு இல்ல. அப்போ வைதீக வைணவர்களும் இருக்காங்க. நம்மாழ்வார் காலம் தொடங்கி ராமானுஜர் காலம் வரை வைதீக வைணவர்கள் தான் உண்மையாக வைணவர்களாக இருக்கப்படுகிறார்கள். ஆனால் ஆளவந்தாருடைய மாற்றத்தின் காரணமாக, ராமானுஜருடைய கொள்கையின் காரணமாக வைணவர்கள் அப்படின்றவங்க வந்து அனைவரும் ஆகலாம் அப்படின்ற ஒரு விதி அங்க வருது. அதை அழகா ஆளவந்தாருடைய கதை மூலமா நம்ம புரிஞ்சுக்க முடியும். அடுத்தது ஆளவந்தாருடைய வாழ்க்கை நடந்த கதையை பார்க்க போறோம். அப்புறம் ராமானுஜர் வந்து இந்த ஒரு கட்டத்துக்கு வந்து நம்ம முதல் முதல் பகுதியில பார்த்திருப்போம். ஏன் வந்து அவர் வந்து அனைவரும் வைணவர் ஆகலாம், அதுக்கு பஞ்சசம்ஸ்காரம் பண்ணாருன்றத அவர் எந்த மாதிரி இன்டர்பிரேட் பண்ணிருப்பாரு, எந்த மாதிரி எந்த மாதிரியான நிகழ்ச்சியிலேருந்து அவர் அதை வந்து ஒரு எக்ஸாம்பிளா எடுத்து செஞ்சிருப்பாரு அப்படின்றத அடுத்து வரும் பகுதியில நம்ம இன்னும் சிறப்பா காணுவோம். நன்றி.